இங்கு வருகை புரிந்திருக்கும் ஐயா அவர்களை மிகவும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்க இவ்வளோ பேர் நீங்க வந்திருக்கீங்க, இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் தாய்மார்கள் வந்திருக்கீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்க வேதனை நிறைய பேர் இருக்கும். ஏன்னா அவங்க உங்க பசங்க ரொம்ப கெட்டு சீரழிஞ்சு போய் நிறைய வீட்டுல அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் எது? நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா அதுக்கேத்த வேலை இல்லை. அதுக்கப்புறம் விவசாயமாவது பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க, அங்கேயும் அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியல. ஏன்னா நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். கடைசியா தெருவுக்கு தெருவு ஊருக்கு ஊருன்னு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அதனால எல்லாரும் அங்க போய் சேர்ந்துடுறீங்க. இதனால என்ன ஆகுது? சின்ன வயசுல இருந்தே பசங்க போதைக்கு கஞ்சாவுக்குன்னு அடிமையாயிடுறாங்க. அதனால அவங்க படிப்பு போகுது, வாழ்க்கை போகுது, அடுத்த தலைமுறையும் அவங்களோட கெட்டு போகுது. குழந்தைங்களுக்கோ பெண்களுக்கோ பாதுகாப்பு கிடையாது. இதெல்லாம் மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. ஆட்சி இருந்தா மட்டும்தான் நம்மளால எதுவுமே சாதிக்க முடியும். ஆட்சி இல்லாம வெறும் போராட்டம் பண்ணா மட்டும் நம்ம கையில எதுவும் வராது. அதுக்கு நீங்க தான் உறுதுணையா இருக்கணும். ஆட்சி நம்ம வர
நீ சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் யார் காரணம்?
படி படி படின்ற ஐயாவை விட்டுட்டு குடி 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 குடின்ற பக்கம் தேர்தல் அப்ப காசு கொடுத்தா போதும், நீங்க ஓட்டு போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் வர பிரச்சனை எல்லாத்தையும் நீங்களே அனுபவிச்சுப்பீங்க. அது யாருக்காக நம்ம
நீ இவ்வளோ பிரச்சனை சொல்றீங்க, இதுக்கு யாரு காரணம்?
இத நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே சொல்றீங்க. திமுக ஆட்சியில வர ஒருத்தரும் தான். அதுக்கு ஸ்டாலின் மட்டும் சொல்ல மாட்டேன், அவங்க ஆட்சி ஃபுல்லால வர தலைமுறை எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஆனா நம்ம தலைமுறையில வரவங்க எப்படி இருக்கணும்? நல்லா படிச்சு நல்லா சாதிச்சு நல்ல பேர் வாங்கி தர மாதிரி இருக்கணும். நம்ம இனத்தை பேரு காப்பாத்தணும். அதுக்கு ஐயா சொல்ற மாதிரி படி படி நல்லா படிச்சு நம்ம ஆட்சியை வந்து நீங்க தான் தக்க வைக்கணும். வருங்கால முதலமைச்சரை அன்புமணி ஐயா ஆக்கணும்னு கேட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.